அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று தினம் திரு ஸ்டாலின் திறந்திருக்காரு. வேடிக்கையா இருக்குது. அறுபது ஆண்டு காலமாக அங்க இருக்கின்ற விவசாயிகள் போராடிட்டு வந்தாங்க. மாண்பு அம்மாவின் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று குறிப்பிட்டார்கள். மாண்பு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு விவசாயிகள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அம்மா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற விதமாக முழுக்க முழுக்க மாநில நிதி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் மாநில நிதியை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது கொரோனா வந்த காலத்தினால அந்த பணி சற்று தோய்வு ஏற்பட்டது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அந்த தொண்ணூறு சதவீத பணிகளுக்கு பிறகு ஒரு பத்து சதவீத பணி தான் பாக்கி இருந்தது. அந்த பத்து சதவீத பணியை மூன்று ஆண்டு காலமாக நிறைவேற்றாம இன்றைக்கு கிடப்பில் போட்டிருந்தாங்க. இது ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டம் என்ற காரணத்திற்காகவே இது கிடப்பில் போட்டாங்க. இந்த அரசு நினைத்திருந்தால் ஆறு மாதத்துல இந்த பத்து சதவீத பணியை நிறைவேற்றப்பட்டு இந்த ஏரி குளங்கள்லாம் நிரப்பட்டு நிரப்பியிருக்கலாம். ஆகவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த பணியை நிறைவேற்றல. இதனால் ரெண்டரை ஆண்டு காலம் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைப்பா கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் விடியா திமுக அரசு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாவது திட்டம், அதற்கும் அதிமுக ஆட்சியில் விரிவான திட்டம் தயாரிக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த ஆட்சியில் கைவிடப்பட்டு விட்டது. அதுபோல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆறு கோடியில, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பத்தொன்பது கோடியில் செயல்பட்டது. அதோட இந்த கோவை மாநகர மக்கள் இன்றைக்கு தங்கு தடையில்லாமல் பயணம் செய்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம், அதையும் அதிமுக ஆட்சியில் தான் திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதுவும் ஆமை வேகத்தில் தான் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காலாப்பட்டி ரோடு இருபது கோடி விரிவாக்கப்பட்டு,
அதேபோல மேற்கு புறவழிச்சாலை அதிமுக ஆட்சியில் நிலமெல்லாம் எடுக்க பணி முடிஞ்சது. அது ஒரு பகுதி தான் இப்போ ஒப்பந்தம் விட்டுருக்காங்க, மற்ற பகுதியெல்லாம் கிடப்பில் கிடக்குது. ஆக இப்படி ஏராளமான திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கிறோம், கோவை மாநகராட்சிக்கு வழங்கியிருக்கிறோம். ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு திட்டம் கூட இந்த கோவை மாநகராட்சி கொண்டு வரல, கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வரல.
காலாப்பட்டி இருபது கோடி ஏர்போர்ட்ல இருக்கு.
அது சொல்லி சொல்லி
தற்போது இந்த தங்க நூறு ரூபாய் நாணயம் ராஜ்நாத் சிங்
அதை பத்தி நாங்க என்ன கருத்து சொல்றது? அதை கருத்து சொல்றதுக்கு என்ன,
இந்தியா அவங்க எதிர்க்கிறாங்க, இந்தியா அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா அந்த நாணயத்துல வந்து இந்தி இல்லை.
அது உடன்பட்டு தானே அந்த நாணயத்தை வெளியிடுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் திமுக தலைவராக இருக்கார். அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது இந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும். அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார். ஆக இதுல இருந்து நான் எண்ணி பாருங்க, தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுகின்ற ஸ்டாலின் இன்றைக்கு இந்திக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறார்? ஏன்னா அவங்க அப்பா பேர்ல இந்த நாணயம் வெளியிடுறாங்க. அவ குடும்பத்துக்கு வந்தா அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே மாட்டாங்க.
அதே மாதிரி இப்போ அந்த ஆளுநர் டீ பார்ட்டியில வந்து கட்சி ரீதியா புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு ஆட்சி ரீதியா பங்கேற்கிறோம்னு சொல்லி முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றாங்க.
ம்
தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த நாணய வெளியீட்டு விழாக்கு ராஜ்நாத் சிங் வராரு. இப்போ பாஜக கூட திமுக நெருங்கி பயணிக்கிறதா பாக்குறீங்களா?
நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், திமுகவும் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தோம். எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஊடகம் நம்ம பத்திரிகை மூலமே நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சில விளக்கத்தை மட்டும் அந்த நேரத்தில் சொல்றேன். இந்த தேநீர் விருந்தை பற்றி நீங்க கேட்டுக்கிறீங்க. இதே ஆர் எஸ் பாரதி, திமுகவுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் மேதகு ஆளுநர் கொடுக்கின்ற தேநீர் விருந்துல கலந்து கொள்ளாது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மாண்பு மேதகு ஆளுநர் அவர்கள் தேநீர் விருந்து வழங்க கொடுப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கொடுப்பதாக அறிவித்தார். ஆனால் திமுக கட்சி அதனுடைய அமைப்பு செயலாளர் என்று கருதுகிறேன், அல்லது திமுக சார்பாக திமுக இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாது என்று அறிவிச்சாங்க. இதற்கு பிறகு திரு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், நாங்கள் நூறுரூவா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் நூறுரூவா நாணயம் வெளியிடுறாங்க, அதில் நாங்கள் கலந்துக்கிறோம், நீங்களும் மேதகு ஆளுநர் கொடுக்கின்ற தேநீர் விருந்தில் போய் கலந்துக்கணும்னு சொன்னார். உடனே போய் திரு ஸ்டாலின் கலந்துக்கிறார். அப்ப திமுக சார்பாக என்ன அறிக்கை வெளியிடுறாங்க? அரசாங்கம் கலந்துக்கும், திமுக கலந்துக்காதுங்கிறாங்க. வேடிக்கையா இருக்குது. திமுக யாரு? திரு ஸ்டாலின் தான் திமுக கட்சியினுடைய தலைவர், திரு துரைமுருகன் தான் திமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர். ஆக தலைவரும் கலந்துக்கிறாரு, பொதுச் செயலாளரும் கலந்துக்கிறாரு. ஆக திமுக கலந்து கொண்டதில்லை. ஆக இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. எப்படி ரகசிய உருவுகின்ற இருப்பாருங்க. திரு அண்ணாமலை சொல்றாரு, அவரு நூறு ரூபா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நூறு ரூபா நாணயம் வெளியிட்ட பொழுது நான் கலந்துக்கிறேன், அதுல நீங்க போய் இதுல கலந்துக்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இதிலிருந்து வெளிப்படையா தெரியுது அவருடைய உறவை வெட்ட வெளிச்சமாக்கி. பிறகு திமுக கட்சி சேர்ந்த நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லியில ஒரு தேநீர் வந்து கொடுக்குறாங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டா அவர் கலந்துக்கிறார். ஏன் திரு ராகுல் காந்தி அவருக்கு கணக்கு தெரியலையா? அதே அதே போல திரு கருணாநிதி அவருடைய சிலையை திறக்கிறாங்க சென்னையில. அப்ப யார் திறக்கிறா? முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கையா நாயுடு அவர்கள் திறக்கிறார். அவர் யார், எப்ப இருந்தாரு? அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார், பிறகு அமைச்சராக இருந்தார். ஆக அந்த கட்சியை சார்ந்தவர் ஒருவரை வைத்து தான் திறந்தார். இதே எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூறு ரூபா நாணயம் வெளியிட்டோம். அப்ப நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல. ஆக இவர்கள் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம், நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஐயா திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல. ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
முல்லை பெரியாறு மறுபடியும் சொல்லி நாடாளுமன்றத்தில் எம்பிக்கெல்லாம் பேசியிருக்காங்க, கேரள எம்பிக்கள். நீங்க அது மாதிரியான தமிழக எம்பிக்கள் அதுக்கான எதிர்ப்பு எதுவுமே தெரியும்.
எதையுமே கொண்டாட மாட்டாங்களே.
கடந்த ஒரு வாரமா வந்து
ஆக நல்லா எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க. காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த நிலையில மத்திய அரசு அந்த தீர்ப்பு அமல்படுத்துவது காலதாமதம் செஞ்சது. உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்தோம். ஏன் இப்ப எடுக்க மாட்டேங்கிறாங்க? திரு ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், அவருடைய கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்துருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற அங்க அவருக்கு சாதகமாக குரல் கொடுக்குறாங்க அந்த அரசுக்கு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற குரல் கொடுக்கல? எப்பவுமே தமிழ்நாட்டை பத்தி கவலைப்படாத கட்சி தான் திமுக கட்சி, திரு கருணாநிதியுடைய குடும்பம்.
கேரளாவுல கடந்த ஒரு வாரமாக எம்பிக்கள் உட்பட அந்த நாட்டு அந்த மாநில அமைச்சர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப வலுவா எதிர்த்துட்டு இருக்காங்க. வயநாடு நிலச்சரிவோட ஒப்பிட்டு முல்லை பெரியாறு பலவீனமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்துல இருந்து ஒரு எதிர்ப்பு குரல் கூட இன்னும் இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது அணை எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்ற என்பதெல்லாம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. இதற்காக உச்சநீதிமன்றம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மத்திய மத்தியில் இருக்கிற அதிகாரிகள், கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் அந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கு உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இருக்கின்ற அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற அங்க இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்குது. அதெல்லாம் உண்மை அல்ல. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தலாம் என்று குறிப்பிட்டு விட்டது. அணையை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது கேரள அரசுக்கு தடையா இருந்தது. அதனால அந்த அணையை முழுமையாக நாங்கள் அதை பலப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
இன்னைக்கு கூட கேரள இணையமைச்சர் சுரேஷ் கோபி வந்து அணையை பார்வையிட்டு பார்த்திருக்காரு. பார்க்கும்போது இன்னொரு பேரிடரை வந்து தாங்கிக்கிறதுக்கு கேரளாவுக்கு இல்ல, இந்த டீகமிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஏங்க அது என்ன வேணா சொல்லலாம், ஆனா உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்குது? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அமைத்த குழு ஆராய்ந்து உறுதித்தன்மை உறுதிப்படுத்தி விட்டது. அதற்காக ஒரு குறிப்பிட்ட மூணு மாசமோ நாலு மாசம் ஒரு தடவை நான் குறிப்பிட்டவாறு இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த மத்திய அரசு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், கேரள அரசு இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் நேரடியாக அணைக்கு சென்று உறுதித்தன்மையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அணையை பலப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை நாம் எடுக்கப்பட்டுவிட்டது. அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அதுக்கு உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அணை பலமாக உறுதியாக இருக்கின்றது.
கேரள அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டோமே, வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான இன்னைக்கு வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு, கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடாளுமன்றங்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்லுவது வருந்தத்தக்கது. இது இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை, உயிர்நாடி பிரச்சனை. இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரம் இருப்பது முல்லை பெரியாறு அணையினுடைய நீர். இது அனைவருக்கும் தெரியும்.
இந்த விஷயத்துல திமுக மற்றும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அமைதி காத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவதான் எதையுமே பேச மாட்டேங்கிறாங்களே.
அதிமுக ஏதோ போராட்டம்.
அதாவது திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சியெல்லாம் திமுகவோடு இணைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு தனித்தன்மையே கிடையாது. மக்களுடைய பிரச்சனை இவ்வளவு இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அதை முல்லை பெரியார் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு வேண்டியது அதிகாரம், பதவிகள். அதற்காக கூட்டணியில் அங்கம் வைக்கின்றார்கள். இதுதான் கூட்டணி கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தண்ணிகளா திட்டம் தந்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார். கோவைக்கு தண்ணிகளா திட்டம் தந்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார். கோவைக்கு தண்ணிகளா திட்டம் தந்த தலைவர்.